எல்லா புகழும் இறைவனுக்கே. குறிஞ்சி இலக்கிய மன்ற தோழிகள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். இன்றைக்கு நாம் காணவிருப்பது மதுரை காஞ்சியில் நானூற்றி தொண்ணூத்தி மூன்றாம் அடிகளிலிருந்து ஐநூத்தி ஐம்பத்தி எட்டாம் அடிகள் வரை. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முதல்ல காவிதி மாக்கள், அடுத்து பண்டங்கள் விற்கக்கூடிய வணிகர்கள், பல்வேறு தொழில் செய்யக்கூடியவர்கள், நாற்பெருங்குழு, உணவு வகைகள், அனைவரும் கூடியிருக்க கூடியிருப்பதால் உண்டாகக்கூடிய ஆரவாரம், அந்தி கடைகளில் எழக்கூடிய ஓசை மிகுதி, இரவு காலநிலை, இதுதான் இந்த பகுதியில விளக்கியிருக்காங்க. காவிதி மாக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, காவிதி அப்படின்ற ஒரு உயரிய விருதை சிறந்த உழவர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த சிறப்பை மட்டும் கொடுக்கல, நாளவையிலையும் அவங்க இடம் பெற்றிருக்காங்கிறது முக்கிய செய்தி. இதை விட விசேஷமான செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறங்கூறுவதிலும் கருத்து கூறுவதற்கு அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. மா விசும்பு வழங்கும் பெரியோர் அப்படின்னு ஒரு குழு இருக்காங்க, அந்தணர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவங்க வந்து வேள்வி செய்து தூய உடை உடுத்தி மார்பில் சந்தனம் பூசி அவங்க தூய்மையா இருப்பாங்க. அவங்கள போலவே இவங்களும் அதே மாதிரியான வாழ்க்கையை தான் இந்த காவிதிகளும் பின்பற்றி இருக்காங்க. நல்லது கெட்டது ஆய்ந்து அறிந்து மக்களிடம் அடக்கத்துடனும் அன்பாகவும் ஒழுகி அறநெறி பிழையாமல் இருந்திருக்காங்க. தம் மீது பழிவராமல் காத்து சீரும் சிறப்புமான ஒரு வாழ்க்கையை இவங்க வாழ்ந்திருக்காங்க. அதற்கான பாடல்: நன்றும் தீதும் கண்டு ஆய்ந்து அடக்கி அன்பும் அறனும் ஒழியாது காத்து பழி ஒரிய உயர்ந்து பாய்ப்புகழ் நிறைந்த செம்மை சான்ற காவிதி மாக்களம் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை ஆசிரியர் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா பண்டங்களை விற்கக்கூடிய வணிகர்கள். இதுல ரெண்டு பொருள் குறிப்பிடுறாங்க. ஒண்ணு பண்னியம், இன்னொன்னு பண்டம். பண்னியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மணி, முத்து, பொன் இவற்றிலிருந்து பல நாட்டிலையும் கொண்டு வந்து கையால செய்யக்கூடிய பொருளை பண்னியம் அப்படின்னும், பண்டங்கள் அப்படிங்கிறது பயிர் செய்து விளைவிக்கிறது, அதுதான் நம்ம பண்டம் சாப்பிடக்கூடிய பொருள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்படி விற்கக்கூடிய வணிகர்கள் அறம் நெறி பிழையாது வாழ்ந்தாங்க. அதாவது அறங்காத்தல் அப்படிங்கிறது தான் தமிழரோட வாழ்வியல் மரபாகவே பின்பற்றப்பட்டிருக்கு. இவங்க எப்படி இருந்தாங்கன்னா செல்வ செழிப்போடு இருந்திருக்கிறாங்க. நல்ல குன்றுகள் மாதிரியான ஆஹ் வீடு, கோபுரங்கள், உயர்ந்த கோபுரங்கள் கட்டி இருந்திருக்கிறாங்க. அதுக்கு மேல பருந்துகள் அமர்ந்து இறை தேடிச்சான். அடுக்குமாடி குடியிருப்புல இருந்திருக்காங்க. நல்ல ஒரு அப்பா டக்கரா அப்பார்ட்மெண்ட்ல இருந்திருப்பாங்க போல தெரியுது. அவ்வளோ செல்வ செழிப்போட இருந்திருக்காங்க. அடுத்து நாற்பெருங்குழு. நம்ம வந்து நாற்பெருங்குழு, ஐம்பெருங்குழு, அறுவர் இருக்கிற குழு, இந்த மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதுல வந்து நிகண்டு என்ன சொல்லுது அப்படின்னா, அமைச்சர், புரோகிதர், தூதன், ஒற்றன், படைத்தலைவன் இவங்கெல்லாம் இருக்கிறது வந்து ஐம்பெருங்குழு அப்படின்னு நிகண்டு நூல் சொல்லுது.
படை குடி கூழ் அமைச்சு நட்பு அரண் ஆறுமுடையான் அரசருள் ஏறு அப்படிங்கிறாரு நம்ம வள்ளுவ பெருந்தகை. இவங்க சொல்ற அந்த ஆட்கள் நாற்பெருங்குழு யாரு அப்படின்னா நான்மொழி கோசர். அந்த பேர்ல இருந்தே தெரியுது, நான்கு மொழிகளை அறிந்தவர்கள் மொழிபெயர்ப்பாளர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். வடமொழி, பாலி, கன்னடம், தெலுங்கு தெரிந்தவர்களாக இருந்திருக்காங்க. இதற்கான சான்றுகளை நம்ம குறுந்தொகையிலும் அகநானூர்லயும் பார்க்க முடியுது. குறுந்தொகையில நாளூர் கோசர் நன்மணி நன்மொழி போல அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அகநானூர்ல மெய்மொழி பெரும்புன் செம்மொழி கோசர் அப்படின்னு வந்திருக்கு. இவங்கெல்லாம் எங்க இருந்தாங்க அப்படின்னா பழையன மோகூர் அவையகம் விளங்க, அதாவது மதுரையில மோகூர்னு ஒரு இடம் இருந்திருக்கு, அங்கதான் நாளவை இருந்திருக்கு, அங்க இந்த நாற்பெரும் குழு மக்கள் இருந்திருக்கிறாங்க. அடுத்ததாக பார்க்க போறது என்ன, பல்வேறு தொழிலாளர்களின் கூட்டம். சரி, இவங்களை தவிர வேற யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா இந்த நால்வேறு தெருக்கள் இருந்திருக்கு, அதுல இந்த நாற்பெரும் குழு மக்கள் அதுல இருந்திருக்கிறாங்க. திசைகளை வைத்துதான் ஊருக்கு பேரே எல்லா இடத்துலயும் வச்சிருக்காங்க. இன்றைக்கும் கூட நம்ம மதுரையில பார்க்கலாம், திசைகள் கொண்ட பேரு தான் இன்னைக்கு மதுரையில புழக்கத்துல இருந்து வருது. வேற யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, கோடு போல் கடையினர், திருமணி குயினர், சூடுரு நன்பொன் சுடரிலை புனைனரும், பொன்னுரை காண்மரும் கலிங்கம் பகர்னரும், செம்பு நிறை கொன்மரும் வம்பு நிறை முடினரும், பூவும் புகையும் ஆயும் மாக்களும். கோடு போல் கடையினர் அப்படின்னா கோடுனா சங்கு, சங்க கடைஞ்சு வளையல் செய்யறவங்க. திருமணி குயினர் முத்து பவளம் இதை பயன்படுத்தி அதுல வந்து துளையிடுறவங்க. சூடுரு நன்பொன் சுடரிலை புனைனர், தங்கத்தை சூடு செஞ்சு அதுல பொன்னாலான ஆபரணங்களை செய்யறவங்க. பொன் உரை காண்பர், உரைக்கல்ல மதிப்பீடு செய்து பொண்ணோட உரையை சொல்றவங்க. கலிங்கம் பகர்னர், கலிங்கம்னா வேட்டி செய்யறவங்க, வேட்டி கொண்டு வந்து விற்கிறவங்க. அடுத்து செம்பு நிறை கொன்மர், செம்பு பாத்திரங்கள் விற்கிறவங்க. வம்பு நிறை முடினர், இதுல ரெண்டு பேர் வராங்க. வம்புனா கச்சை, பெண்கள் மேல அணிந்துக்கக்கூடிய மேலாடை, அதை செய்யறவங்க. நிறை முடினர் அப்படின்னா உம் ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போட்டு மணியெல்லாம் தொங்க விட்டுருப்பாங்க போல தெரியுது. அவங்கள அதே மாதிரிதான் முடிச்சு போட்டு மணியெல்லாம் தொங்க விட்டு இந்த இதெல்லாம் போட்டு அதை முடிச்சு கொடுக்குறவங்க முடினர். அடுத்து பூவும் புகையும், பூக்கள், அப்புறம் நறுமணம் உள்ள புகை பொருட்கள் இதெல்லாம் வித்திருக்காங்க. அது போக ஓவியம் வரைந்து அந்த கலைஞரும் இருந்திருக்காங்க. இவங்க எல்லாரும் அவங்க கொண்டு வந்த பொருளை துணி பரப்பி அதுக்கு மேல போட்டு கால் வலிக்கு நின்று வித்துட்டு இருந்திருக்காங்க. இத நம்ம ஆசிரியர் எப்படி சொல்றாருன்னா, இந்த மக்கள் கூட்டம் வந்து கடல் அலை மாதிரியும் பரப்பி வச்சிருக்க பொருள் வந்து கடற்பரப்புல இருக்கக்கூடிய மணல் மாதிரியும் இருந்தது அப்படின்னு ஓமைப்படுத்தியிருக்காரு. பலரும் கூடி நிற்றலால் உண்டாகும் ஆரவாரம், விளைவுகொள் கம்பளை கடுப்பம். இந்த ஆரவார சத்தத்தை வந்து சேர நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு மன்னனோட கொண்டு வந்து ஒப்பிடுறாங்க. எப்படின்னா, ஆஹ் நல்ல கடல் சூழ்ந்திருக்கின்ற குளிர்ந்த நாட்டை உடைய பனை மாலை அணிந்த சேரன் ஆஹ் கோதை மன்னன் அப்படின்னு ஒரு சில ஆசிரியர் குறிப்பிடுறாங்க. அவன் வெற்றி விழா கொண்டாடுறானாம். வளைந்த கண்கள் கொண்ட பறையை வந்து இசைக்கிறாங்களாம் கோடியெல்லாம். அந்த சத்தம், சான்றோர்கள் கூடி நின்று வாழ்த்தும் ஒலி, அதெல்லாம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த கூட்டத்துல ஆரவாரம் இருந்தது. கம்பளை சும்மை களிய அழுங்கல் இவை நான்கும் அரவ பொருளை அப்படின்னு தொல்காப்பியம் குறிக்குது. இந்த கம்பளை அப்படின்ற சொல் வந்து சத்தத்தை குறிக்கிறது. உணவு வகைகள் என்னென்ன இருந்தது? சேறு நாற்றமும் பலவின் சுளையும் வேருட கவினிய தேமாங்கனியும். சேறு அப்படின்னா சாறு, பழமசியல் இருந்திருக்கு. நாற்றம்ன்றது பத்தி, ஏலம், சந்தனம் போன்ற மணப்பொருட்களை குறிக்குது. பலாச்சுளை இருந்திருக்கு, மாங்கனி இருந்திருக்கு, வெற்றிலை பாக்கு, பலதரப்பட்ட காய்கள், பழங்கள், சமைக்கப்பட்ட உணவுப் பொருட்கள், இனிப்பு பண்டங்கள், இனிப்பு சோறு, இந்த மாதிரி நிறைய வச்சிருக்கிறாங்க. மக்கள் அவற்றை வாங்கி நின்று கொண்டே தின்று கொண்டிருந்தனர். அந்த மாதிரி கொடுத்திருக்கிறாங்க. அந்திக்கடையில எழக்கூடிய ஓசை மிகுதி. கடல் அலையை வச்சுதான் நம்ம ஆசிரியர் நிறைய ஓமையை சொல்லியிருக்காரு. கடல் அலை கழிமுகத்தில் பாய்ந்து என்ன பண்ணுதான், கொண்டு வந்த இரையெல்லாம் அந்த இடத்துல விட்டுட்டு போகுதாம். அப்போ பறவைகள் எல்லாம் கூடி வந்து அந்த இரையை எடுத்து உண்ணுதான். உண்ணு முடிஞ்ச உடனே மாலை நேரம் ஆயிடுச்சு, கூடு அடையணும், வாங்க போகலான்ற மாதிரி திரண்டு ஒலி எழுப்புதான். அந்த மாதிரியான ஒரு ஓசை அந்த இடத்துல இருந்தது அப்படிங்கிறாரு. இதுல பானால் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. பானால்னா பாதி நாள். இங்க பானால் கங்குல் அப்படின்னு கொடுக்கறதுனால இரவுல பாதி யாமம் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த நேரத்துல இந்த நாளங்காடி முடிஞ்சு இப்ப அல்லங்காடி போய்கிட்டு இருக்கு. இப்ப இந்த நேரத்துல இருக்கிற அந்த சத்தத்தையும் இன்னொரு ஒரு இதா சொல்றாரு. எப்படின்னா, கடலலை கழுத்துறையில பொருட்களை போட்டுட்டு போன வரைக்கும் மேல பார்த்தோம், போட்டுட்டு அங்க இருக்கிற பொருட்களை எடுத்துட்டு போகுது. இதை சொல்ல வரும்போது இது ஏற்றுமதி இறக்குமதி அதை நமக்கு மறைமுகமாக உணர்த்துது. காவிரி பூம்பட்டினத்துல காற்றால் செலுத்தப்படுற பாய்மர கப்பல், அதுல இருந்து சரக்குகள் எல்லாம் இறக்கி வைக்கும் போது அங்க எப்படி மகிழ்ச்சி ஆரவாரம் இருக்கும், அந்த மாதிரியான ஓசை இருந்தது. அப்படி பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, இரவும் பகல் மாதிரி தான் அங்க இருந்திருக்கு. நாளங்காடி எப்படி ஆரவாரத்தோட மகிழ்ச்சியோட இருந்ததோ அதே மாதிரிதான் இரவும் இருந்திருக்கு அப்படிங்கிறது புரியுது. அடுத்து இரவு காலநிலை. ஒன் சுடர் உருப்பொலி மழுங்க சினம் தணிந்து. உறுப்பு ஒளி அப்படிங்கிறது வந்து கடும் வெயில். ஞாயிறு ஒளியும் வெயிலுமாகிய தன்னுடைய சினம் தணிந்து இரவு வந்துருச்சாம். இந்த இரவுல பதினைந்து நாள் முதிர்ந்த நிலா வந்து வானத்துல தோன்றுதாம். அதை பார்த்து அந்த இன்பத்தை தூய்க்கக்கூடியவங்க அதை தூய்க்கலாயினர். பெண்கள் எப்படி இருந்தாங்களாம்?
மானை போல மருளும் பார்வையுடைய பெண்கள் தங்களுடைய பெண்மையை பார்த்து தாங்களே பூரித்து போனாங்களாம். அடுத்து நரந்தம் அரைத்து கூந்தல்ல தடவி குளித்தாங்களாம். நரந்தம் அப்படிங்கிறது நார்த்தங்காயின்னு சொல்றாங்க, ந நரந்தம் மலர் அப்படின்னு வந்திருக்கும். இதுல வந்து புறநானூர்ல கூட ஒரு குறிப்பு உண்டு. ஔவையார் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதியமான் நரந்தம் மணக்கும் தன் கையால் புலவனாரும் தன்னுடைய கூந்தலை கோதி விட்டான் அப்படின்ற ஒரு செய்தி வருது. இது தவிர குறுந்தொகை, அகநானூறு, கலித்தொகை இது எல்லாத்துலயுமே அந்த நரந்தம் அரைத்து பூசிக்கொள்வார்கள் அப்படின்ற ஒரு குறிப்பு இருக்குது. இவங்க அந்த மாதிரி பூசி குளித்துட்டு தங்களை ஒப்பனை செய்து கொண்டு கழுநீர் மாலை நாரால கட்டி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா துயில் மெல்லிய துகில் அணிஞ்சு அதுல புகை மணம் கமழும்படி செய்துகிட்டு மாடத்துல ஒரு விளக்கு ஏத்தி வைக்கிறாங்க. வச்சுட்டு பகல் பூரா காதலனை பிரிந்திருந்த அந்த காதலி இரவு அவன் வரும்போது நாணத்துடன் எதிர்கொண்டு நிற்கிறாள். இதுதான் இந்த ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு அடிகளுடைய விளக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.